நமஸ்காரம். ஒருத்தர் கேள்வி அனுப்பித்திருந்தார். தியானம் பண்ண பண்ண, அதாவது பெருமானை நினைக்க நினைக்க, அதனால் மனம் தூய்மையடையுமா, சுத்தியாகுமா, அல்லது தூய்மையான மனத்தை கொண்டுதான் தியானம் பண்ண வருமா? எது முன்னால் எது பின்னால் என்பது கேள்வி. திரும்ப சொல்லுகிறேன், தியானம் பண்ணினால் மன தூய்மை கிடைக்கும். நம்ம மனதில் எத்தனையோ அழுக்கு, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், எவ்வளவோ அழுக்குகள், அகங்காரம், மமக்காரம். இந்த அழுக்குகள் எல்லாம் நீங்க தண்ணீர் கொட்டி கழுவினால் போகாது, சோப்பு போட்டால் போகாது. அப்ப எதை போட வேண்டும்? பகவானை பற்றின சிந்தனை. அவர் தூய்மையானவரா? அவரை சிந்திக்க சிந்திக்க உள்ளம் தூய்மை அடையும். இது புரிகிறது. ஆனால் உள்ளம் தூய்மையாக இல்லாவிட்டால் அவரை சிந்திக்கவே முடியாதே. தியானத்துக்கு அடிப்படை தேவை மன தூய்மை. பின் தியானத்தால் மன தூய்மையா, தூய்மையான மனத்தால் தியானமா? இதுதான் கேள்வி. இது ஒண்ணுக்கொண்ணு தொடர்புன்னு சொல்லிவிட்டால் அப்ப தொடக்கமே தெரியாமல் போகும், சுத்தி கொண்டே இருப்போம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இப்பெல்லாம் ஹைபிரிட் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு கார்கள்லாம் வருகின்றனவா? பெட்ரோல்லையும் ஓடும், பேட்டரியிலையும் எலக்ட்ரிக்காகவும் ஓடும். பொதுவா முழுவதும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு இருந்தால் அது சார்ஜ் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஏன்னா அதுக்கு ஃபியூவலே இல்லை, பெட்ரோல் இல்லை. அதனால் ஒயர்ல வெளியில சார்ஜ் பண்ணித்தான் ஆக வேண்டும். அது எவ்வளவு நேரமும் ஆகும். ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்த வண்டிகள் பெட்ரோலிலும் ஓடும், தொடக்கத்தில் இப்படி ஓடும், ஒரு வேகத்துக்கு பின்னால் மாறி ஓடும் என்று பெட்ரோலையும் பேட்டரியிலேருந்து சார்ஜ் ஆகி வர்ற அந்த எலக்ட்ரிசிட்டியும் சேர்த்து வண்டிகள் வருகின்றன. அதில் ஆச்சரியம், அந்த வண்டிகளை எலக்ட்ரிக் பிளக்கில் போட்டு சார்ஜ் பண்ணவே தேவையில்லை. அது பெட்ரோலில் ஓடும் இல்லையோ, அந்த ஓடும் போதே அது தானே சார்ஜ் ஆகி கொள்ளுகிறது. பொதுவாகவே கார்களில் இதை சொல்லுவார்கள், அது ஓட ஓட பேட்டரி சார்ஜ் ஆகி கொள்ளும். தினப்படியே முன்னாட்கள்லேயே சொல்றது உண்டு, தினமுமே கொஞ்ச நேரம் ஆன் பண்ணி வைங்கோ, அப்பதான் பேட்டரி சார்ஜ் இறங்காமல் இருக்கும்.
அது அப்போது சொல்லுவார்கள். இப்ப அது ஓடுறதுக்கு வேண்டிய எனர்ஜியே அந்த பேட்டரியில தான் வருகிறது. அதுக்கு தனியா சார்ஜ் போட வேண்டாம், ஓடும் போதே சார்ஜ் ஆகிவிடும் என்கிறார்கள். அதே போல இந்த தியானம் எப்படிப்பட்டதுனால் முழுவதும் உள்ள தூய்மை அடைந்துதான் தியானம்ங்கிற தேவையில்லை. அது சுலபத்தில் நடக்காது. தியானிக்க ஆரம்பித்தால், பெருமானை நினைக்க ஆரம்பித்து விட்டால், அந்த ஆரம்பித்து விட்டால்ங்கிறதுக்கு முழு தூய்மை தேவையில்லை. என்ன இருக்கிறதோ, எந்த அளவு இருக்கிறதோ போதும். அதை தொடங்கிவிட்டால் அந்த தியானத்திலேயே மேற்கொண்டு உள்ளம் தூய்மை அடையும். அந்த தூய்மை அடைந்ததை கொண்டே மேலும் தியானம் தொடரும். அந்த தியானத்தினாலேயே தூய்மை அடையும். இப்படியே அது ஒரு இன்டர்னல் ப்ராசஸ். தொட்டு தொட்டு இதனாலது அதனாலது அதனாலதுன்னு தானே நடக்கும். இது தனித்தனி ப்ராசஸ். இது முடிந்தால்தான் அடுத்தது என்று நினைக்க வேண்டாம். பேட்ச் ப்ராசஸ் இல்லை, இது முடிந்த பிற்பாடு அது இல்லை. இது சைமல்டேனியஸ் ப்ராசஸ். தியானமும் நடந்து கொண்டிருக்கும், தூய்மையும் அடைந்து கொண்டிருப்போம், தூய்மையாகியே கொண்டிருப்போம். அப்படி என்றால் என்ன ஆகும்? ஒவ்வொரு நிலையும் கீழ்நிலையை காட்டிலும் உயர்ந்த நிலைன்னு பொருள். தொடக்கத்தில் தூய்மையை குறைச்சலாகத்தான் இருக்கும், தியானமும் சுமாராகத்தான் இருக்கும். அவ்வளவு தெளிவாகெல்லாம் பகவான் தெரிய மாட்டார், தோன்ற மாட்டார். கொஞ்சம் கொஞ்சமா பளிச்சுன்னு ஆகிறார். அதாவது எப்போது தெரியுமா? உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா தூய்மையாக தூய்மையாக. அவரை சுமாரா நினைக்கும் போதே கொஞ்சம் தூய்மை அடைவோம். அந்த தூய்மையோடு நினைக்கும் போது இன்னும் அவர் நன்றாக காட்சி கொடுப்பார். அப்ப அந்த காட்சியோடு தியானிக்கும் போது இன்னும் கொஞ்சம் தூய்மை அடையும். அந்த தூய்மையோடு பார்த்தால் இன்னும் தெளிவாக இருப்பார். இப்படியே அது ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டது. இதெல்லாம் இவ்வளவு தெளிவா நமக்கு புரியுமானால் நமக்கு புரிய தேவையில்லை. எவ்வளவோ மருந்துகள் நம் உடம்புக்குள்ளே வேலை செய்கின்றன. எப்படி வேலை செய்கிறது நமக்கா தெரியும்? தெரியாது. ஆனா வேலை செய்யும், அது மருத்துவருக்கு தெரியும். அதை போலத்தான் இங்கேயும். இப்படித்தான் அந்த நாளத்திலேருந்து யோக சாஸ்திரத்துல சொல்றார்கள். பகவான் கண்ணன் கீதையிலும் சொல்லுகிறார். அதனால் உலகத்திலையும் அப்படி உதாரணம் இருக்குங்கிறதுக்காக அதோடு சேர்த்து சொன்னேன். இது நடந்தால்தான் அது, அது நடந்தால்தான் இதுன்னு அப்படி பிரித்து பார்க்க வேண்டாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.